சூரிய பகவான் தம்முடைய மண்டலத்தில் இருந்து போர்க்களத்துக்கு அருகே உள்ள ஆகாயத்தில் இறங்கி தேவ கூட்டங்களோடு யுத்தத்தை பார்க்க வந்திருந்தார். ஸ்ரீராமர் அகஸ்திய மகரிஷியின் மூலமாக ஆதித்ய ஹிருதயம் என்ற ஸ்தோத்திரத்தை 3 முறை ஜபம் செய்ததால் சூரிய பகவான் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். இனி ராவணன் நிச்சயமாக மாண்டு போய் விடுவான் என்பதை சூரிய பகவான் தீர்மானித்து விட்டார். இவ்வளவு உற்சாகத்தோடு இருந்து கொண்டு ராமரை பார்த்து, ராமா, ராவணனை கொல்வதில் நீ சற்றும் தாமதம் செய்ய வேண்டாம் என்று பரிபூரணமாக அனுகிரகம் செய்தார். இதனால் இந்த ஸ்தோத்திரத்தை சூரிய பகவானை பார்த்து கொண்டே 3 முறை ஜபம் செய்கிறவர்களுக்கு சூரிய பகவானே நேரில் வந்து சல்லாபம் செய்து பக்தர்களின் எல்லா விதமான மனோரதத்தையும் பூர்த்தி செய்து கொடுப்பார் என்பது உறுதியாகிறது.